சேலத்தில் digital marketing course நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நல்லா லேர்ன் பண்ணிக்கிட்டு நல்ல கம்பெனியில் ப்ளேஸ் ஆகுறாங்க. இதோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து சிஇஓ சந்தோஷ் சார்ட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. சார், நீங்கள் digital marketing company வந்து 13 வருஷம் ரன் பண்ணிட்டு இருக்கீங்க. digital marketing course பண்ணுறதுக்கு ஐடியா எப்படி வந்துச்சு, அதுக்கான காரணத்தை என்னன்னு சொல்ல முடியுமாங்க சார்?
கண்டிப்பாக சொல்கிறேன்ப்பா. இப்போ நான் காலேஜ் படித்த பீரியட்லேருந்தே பார்த்தோம் அப்படின்னா, பொதுவாக அப்போல்லாம் வந்துட்டு காலேஜ் படித்தாலும் இல்லை ஸ்கூல் படித்தாலும் ஏதாவது ஒரு எக்ஸ்ட்ரா கோர்ஸ் படிக்கணும் அப்படிங்கிறது அப்போலேருந்தே இருந்துச்சு. சூப்பரான ஒரு கேள்வி கேட்டீங்க. இப்போ நான் காலேஜ் படித்தப்பெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா, காலேஜ் டிகிரி முடித்தாலும் கூட எக்ஸ்ட்ரா வந்து கோர்ஸ் படிப்பாங்க. C, C++, Java இந்த மாதிரி ஏதோ ஒரு கோர்ஸ் படித்து கொஞ்சம் நாலேஜ் டேலண்ட் இது பண்ணிங்க. ஏன்னா காலேஜில் படித்தது பார்த்தோம்னா சுத்தமாக உங்களுக்கு பத்தாது, எக்ஸ்ட்ரா படிக்கணும் அப்படிங்கிறதா இருந்துச்சு. பட் அப்போ டிஜிட்டல் மார்க்கெட்டிங் ஃபீல்டு வந்து அப்போ இந்தியாக்குள்ளேயே வரல, ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி. பட் நான் வந்து செல்ஃப் லேர்னிங் தான் அதிகம் பண்ணிக்கிட்டேன். பட் நான் ஏதாவது கற்றுக்க போகணும் அப்படின்னா பெரிய பெரிய ஆளுங்கக்கிட்ட போய் தான் கற்றுக்கணும் அப்படிங்கிறதா இருந்துச்சு. ஏன்னா அப்போ வந்துட்டு நார்மலாக வந்துட்டு கோர்ஸ் சொல்லித்தரத்துக்கோ இதுக்கோ கிடையாது. இப்போ அவங்களாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு கோர்ஸோட ஃபீஸு அப்போவே வந்துட்டு 50,000 ரூபா வச்சாங்க. பட் உள்ளே பார்த்தோம் அப்படின்னா ஒரு 10 கிளாஸ் எடுத்திருப்பாங்க, ஒரு பேசிக்கான ஒரு இதை எடுத்திருப்பாங்க. பட் அதுக்கே 50,000 ரூபா சார்ஜ் பண்ணியிருப்பாங்க. இதுதான் வந்துட்டு ஃபர்ஸ்ட் ரீசன். அப்போ அந்த ஸ்கேம் அப்படிங்கிறது ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடியே ஸ்டார்ட் ஆயிருச்சு. இப்போ எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா கோர்ஸ்னாவே வந்துட்டு மோஸ்ட்லி ஸ்கேம் மாதிரி தான் இருக்குது. அதை படிச்சுட்டா வந்துட்டு வேலை வாங்கி கொடுத்துட்றேன், இது படிச்சுட்டா உங்களுக்கு எல்லா ஸ்கில்லும் வந்துடும், நாங்கள் சூப்பராக சொல்லி தந்துடுவோம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து அந்த கோர்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. பட் அங்கே போய் படிக்கும்போது தான் தெரியுது ஒரு கிளாரிஃபிகேஷன் இல்லை. ஏன்னா ரீசெண்டாக பார்த்தோம் அப்படின்னா நிறையா ஸ்டூடெண்ட்ஸு நான் 60,000 ரூபா கொடுத்து படித்தேன், 90,000 ரூபா படித்தேன், 1 மந்த் தான் கோர்ஸ், பட் கிளாரிஃபிகேஷன் இல்லை, ரிமைனிங் இதை நான் யூடியூப்பில் பார்த்து தான் கற்றுக்கிற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இப்போ ஃபஸ்ட்டே அவங்க யூடியூப் பார்த்து கற்றுக்கலாம். இந்த ஸ்கேம் அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா இன்ன வரைக்கும் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து ஒரு குவாலிட்டியான ஒரு இதை வந்து அவங்க யாரும் கொடுக்கல. அதில் வந்துட்டு ஒரு மணி மைண்டடுக்காக ஏதோ ஒரு ஷார்ட் பீரியட் வச்சு அந்த கோர்ஸை முடிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு பல்காக ஒரு அமௌண்ட் கிடைக்கும். அதுக்காக தான் வந்து அந்த கோர்ஸுங்கிறது பண்ணுறாங்க. செகண்ட் பார்த்தோம் அப்படின்னா உள்ள ஒன்றுமே லேர்னே பண்ண முடியாது. நம்ம போகிறது வந்துட்டு பே பண்ணுற ஃபீஸ்க்கும் நம்ம கிடைக்கக்கூடிய அவுட்புட்க்கும் வந்து சுத்தமாக சம்மந்தமே இல்லை, எதுவுமே கற்றுக்கவும் முடியாது. அப்புறம் பிளேஸ்மெண்ட் அப்படிங்கிற பேரில் பிளேஸ்மெண்ட் எதுவுமே இருக்காது. பிளேஸ்மெண்ட் தரோம் அப்படிங்கிற ஒரு பேரில் வந்துட்டு வேலை வாங்கி கொடுத்துருவோம், ஈஸியாக ஜாப்லாம் கிடச்சிரும்பாங்க. பட் அப்பையிலேருந்தே பார்த்தோம்னா கோர்ஸ் முடிக்கிற எல்லாத்துக்குமேலாம் வேலைலாம் கிடைக்காது. இப்போ எப்படி காலேஜில் கேம்பஸ் இன்டர்வியூ டிகிரி முடிச்ச எல்லாத்துக்குமே அவங்க வேலையெல்லாம் வாங்கி தர மாட்டாங்க. அதுவும் வந்துட்டு ஒன் கைண்ட் ஆஃப் ஸ்கேம் மாதிரி தான். நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா அந்த 60,000 90,000 தாண்டி இந்த 500 ரூபாய்க்கு கோர்ஸ் சொல்லித்தரேன், 500 ரூபாய்க்கு என் வீடியோ பார்த்து எல்லாம் கற்றுக்கலாம், எல்லாமே இருக்குது அதுலேயே அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒரு கும்பல் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இது எப்போ நான் பார்த்தேன்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த லாக்டவுன் சமயத்தில் பார்த்தோம் அப்படின்னா நிறைய ஆட்ஸ் வந்து ஸ்க்ரோல் பண்ண எக்கச்சக்கமாக digital marketing யாருமே கேள்விப்படாத ஒரு ஃபீல்டில் இருந்துச்சு. அந்த லாக்டவுன் சமயம் பார்த்தோம் அப்படின்னா நிறைய பேர் 500 1000 ரூபாய்க்கு சொல்லித்தரேன், என்னோட வீடியோ வாங்கி கற்றுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான ஆடு வந்து இருந்துச்சு. சரி, ஒன்று வாங்கி தான் அதில் என்னதான் சொல்லித்தரான்னு பார்த்தா what is HTML, what is digital marketing, இந்த மாதிரி பேசிக்கான ஏதோ ஒரு வீடியோவை ரெக்கார்ட் பண்ணி அதை வந்து சேல் பண்ணுறாங்க. அதில் வந்து சுத்தமாக ஒன்றுமே கற்றுக்கவே முடியாது. அது வந்து ஒரு கிட்ஸ் லெவல் இது மாதிரி தான் அதை வந்து அவங்க சொல்லித்தராங்க. அது நம்ம நல்லா பண்ணால் சந்தோஷம் தான். பட் நான் ஏற்கனவே என்னோட எல்லா வீடியோலையும் சொல்கிற மாதிரி ஒரு 1000 ரூபாய்க்கு அவங்க குவாலிட்டியாக கொடுக்குறாங்க அப்படின்னா சந்தோஷம் தான். பட் எப்படி 1000 ரூபாய்க்கு கொடுக்க முடியுங்கிற நம்ம கேள்வியும் வருது. அது வாங்கின பிறகு தான் தெரியும் அது பேசிக் அப்படிங்கிறது. இப்படி தான் வந்து நிறைய இடத்துல வந்துட்டு ஒரு கிளாரிஃபிகேஷன் இல்லாமல், ஒரு குவாலிட்டியான கண்டென்ட் இல்லாமல் ஒரு 500 ரூபாய்க்கும் 60,000 ரூபாய் கட்டியும் வந்து ஏமாந்துட்டு இருக்காங்க. இப்படி இதை சரி பண்ணணும், ஒரு சரியான எஜுகேஷனை கொடுக்கணும் அப்படிங்கிற மோட்டிவ் தான் நம்ம ஃபர்ஸ்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணோம். செகண்ட் பார்த்தோம் அப்படின்னா பிஸ்னஸ் பீப்புள் எல்லாத்துக்கும் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் வந்து தேவைப்படுது. அப்போ அவங்களுக்கு அந்த நாலேஜ் இல்லாமல் பிஸ்னஸை ரன் பண்ண முடியாது. அப்போ இப்போ இருக்கக்கூடிய கரண்ட் சுச்சுவேஷன்ஸில் பிஸ்னஸ் பீப்புள் அந்த நாலேஜ் கண்டிப்பாக தேவைப்படுது. அப்போ அவங்க எங்கே போய் கற்றுக்கணும் அப்படிங்கிற பிரச்சனை இருக்குது. இப்போ ஒரு கம்மி ஃபீஸ்க்கு நாமளே வந்துட்டு அதை கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம சேலமில் வந்துட்டு இருக்கக்கூடிய எல்லா பிஸ்னஸ் பீப்புளும் அது சப்போர்ட்டாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு ரீசன்னால நான் வந்து ஒரு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் இதை ஒரு 13 இயர்ஸ் கழிச்சு இப்படி இந்த சுச்சுவேஷன்ஸ் வந்துட்டு எல்லா இடத்துலையும் இருக்கிறனால நாம ஒரு பெஸ்ட்டாக கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வந்தது இந்த digital marketing course அப்படிங்கிறது. இது வந்து ஒரு கோர்ஸ் மாதிரி கிடையாது, நம்ம கொடுக்கறது எல்லாமே ப்ராக்டிக்கல் ட்ரைனிங் மாதிரி தான் இருக்கும். அதனால இன்ஸ்டியூட்ல சொல்லித்தர மாதிரி இல்லாமல் ஒரு ட்ரைனிங் மாதிரி வந்து நம்ம எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு இருக்கோம்.
சார், நல்லா சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. இப்போது நீங்கள் சேலம் வந்து digital marketing course வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க. இதுக்கான ரெஸ்பான்ஸ் எப்படி சார் நம்ம சேலமில் இருந்துச்சு?
இந்த இயரில் பார்த்தோம் அப்படின்னா எல்லா சிட்டி பிஸ்னஸ் பீப்புளுக்கும் ஓகே டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணும் அப்படிங்கிறது தெரியும். ஆனால் சேலம் சிட்டியில் பார்த்தோம் அப்படின்னா அதுக்கோட அவேர்னஸ் வந்து குறைவாக தான் இருக்குன்னு சொல்லலாம். பிஸ்னஸ் பீப்புள் சேலம், ஈரோடு, நாமக்கல் இதில் அதிகமாக தான் இருக்கிறாங்க. பட் சென்னை மாதிரி சிட்டிஸில் கம்ப்ளீட்டாக அவேர்னஸ் வந்துருச்சு. அங்கே இருக்கவங்க எல்லாருமே டிஜிட்டல் மார்க்கெட்டிங் வந்து செஞ்சுட்டு தான் இருக்காங்க, எஸ்இஓலேருந்து எல்லாமே பண்ணுறாங்க. பட் சேலம் பிஸ்னஸ் பீப்புள்ஸ்க்கு எஸ்இஓக்கான அவேர்னஸ் கம்மி தான் டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில். பட் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் போடணும் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் ஓரளவுக்கு தெரிஞ்சது தான். கூகுள் ஆட்ஸ் அந்த அளவுக்கு தெரியாது. அதனால ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் ஆட்ஸ் பற்றி ஓரளவுக்கு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. சரி, சேலம்ல ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் இனிஷியேட் பண்ணி நம்ம சேலம்ல கண்டக்ட் பண்ணோம். பட் அது ரெஸ்பான்ஸ் எப்படி இருந்துச்சுன்னா ஒரு 30-40 பேருக்கு மேலே ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தாங்க. வந்தது பார்த்தோம் அப்படின்னா 10 பேர் தான் வந்தாங்க. என்ன ரீசன்னா வந்த நிறைய பேர் சொன்னது ஃபீட்பேக்கில் டிஜிட்டல் மார்க்கெட்டிங்னா என்னன்னே தெரியாமல் பிளாங்காக தான் வந்தோம், பட் இங்கே தான் நாங்கள் கற்றுக்கிட்டோம் அப்படிங்கிறது என்னோட ஃபீட்பேக் வீடியோலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட ப்ரீவியஸ் வீடியோஸில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்போ வந்துட்டு சேலம் பீப்புளில் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் ஒரு லைட்டாக தெரிஞ்சிருக்கு, பட் அது என்ன பண்ணும் ஏது பண்ணுங்கிற ஐடியா இல்லை. அதனால புதுசாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறவங்க இவங்கெல்லாம் எங்கே போய் கற்றுக்குறாங்க அப்படின்னா சென்னை மாதிரி இடத்துல ஒரு 60,000 50,000 கொடுத்து தான் கற்றுக்குறாங்க. இதுக்கான ஸ்கோப் வந்து இல்லை. சரி, சேலமில் வேற ஏதாவது சொல்லித்தராங்க அப்படின்னா ஒரு சின்ன சின்ன இன்ஸ்டிடியூஷன்ஸ்லாம் வந்து சொல்லித்தராங்க. பட் அந்த இன்ஸ்டியூட்டோட குவாலிட்டி நான் ரொம்ப எதிர்பார்க்குற அளவுக்குலாம் இருக்காது, பெருசாலாம் எதுவும் கற்றுக்க முடியாது. பட் சேலமோட ரெஸ்பான்ஸ் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் கம்மி தான், அந்த அளவுக்கு வந்துட்டு பீப்புளுக்கு இல்லை. பட் நாங்கள் வந்துட்டு எந்த அளவுக்கு கொடுக்க முடியுமோ, நாலேஜ் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நிறையா ஃப்ரீயாகவே வந்துட்டு ஒர்க் ஷாப்லாம் கண்டக்ட் பண்ணி நாலேஜ் கொடுத்து நாங்களே வந்து அந்த அவேர்னஸை சேலத்தில் கிரியேட் பண்ணிட்டு இருக்கோம்.
சார், நீங்கள் digital marketing course வந்து கற்றுக் கொடுத்துட்ருக்கீங்க. இதுக்கான ஜாப் பிளேஸ்மெண்ட் வந்து உங்களுக்கான சப்போர்ட் எப்படி சார் இருக்குது?
இப்போ நம்ம ஒரு 15 வருஷம் அந்த ஃபீல்டில் இருக்கோம். 2008லேருந்து இந்த ஃபீல்டில் இருக்கிறனால இப்போ ஓவராலாக இந்தியாவில், வேர்ல்டில் இருக்கக்கூடிய மற்ற கண்ட்ரீஸில் இருக்கக்கூடிய கிளைண்ட்ஸ்க்கு ஒர்க் பண்ணியிருக்கோம். மோஸ்ட்லி எல்லாருமே டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கம்பெனி தான். அதனால் வந்து அவங்களுக்கு வேகன்சிஸ் வந்து தேவைப்படும். அவங்களுக்கு விர்ச்சுவல் அசிஸ்டன்ஸோ இல்லை வந்து டேரெக்டாக ஜாப் அங்கே போய் ஒர்க் பண்ணுற மாதிரியோ இல்லை ஒர்க் ஃப்ரம் ஹோம்லையோ கண்டிப்பாக நிறையா வந்துட்டு வேகன்சிஸ் இருக்குது. இப்போ அதுக்கான சப்போர்ட் உங்களுக்கு எப்போல்லாம் தேவைப்படுதோ அப்போ நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் இன்ஃபார்ம் பண்ணிடுவோம். இன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக ஸ்டூடெண்ட்ஸ் ஜாயின் பண்ண எல்லாத்துக்குமே டெடிக்கேட்டடாக குரூப்ஸ் இருக்கும். அதில் வந்து ரெஃபரன்ஸில் என்னோட நேம் யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் டேரெக்டாக வந்துட்டு இன்டர்வியூ வந்து அவங்கள கான்டாக்ட் பண்ணுங்க, மெயில் பண்ணுங்க, அவங்களை ஷார்ட் லிஸ்ட் பண்ணி கூப்பிடுவாங்க அப்படிங்கிறது இன்ஃபார்ம் பண்ணுவேன். நிறைய பேர் ஜாபும் கிடைச்சிருக்கு. பட் சேலம்ல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு ஸ்டூடெண்ட்ஸே இருந்தாலும் கூட ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரொம்ப குறைவு தான். அப்படிங்கிறனால சேலம் பீப்புளுக்கு மட்டும் அந்த வேகன்சிஸ் இருந்தாலும் கூட அந்த சப்போர்ட் வந்து என்னால் கொடுக்க முடியல. ஏன்னா இன்னும் அவங்களால ஹையர் பண்ண முடியல. ஆனால் சேலரி கூட நம்ம 15-20 அதிகப்படுத்துங்க அப்படின்னு சொன்னப்ப அவங்களும் அதிகப்படுத்திட்டாங்க. பட் அப்படியும் வந்து இந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து யாரும் இல்லை மட்டும் முடிச்சவங்க. அதனால வந்துட்டு எல்லாமே பிஸ்னஸ் பீப்புளாக இருக்காங்க. ஸ்டூடெண்ட்ஸ் இந்த பேஸ் வந்து காலேஜ் முடிச்சவங்க யாரும் அவ்வளோ வந்துட்டு அது சுத்தமாகவே அவேர்னஸ் இல்லாதனால காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து யாரும் இல்லாதனால அந்த இன்னமும் அவங்களால ஹையர் பண்ண முடியல. அது வந்துட்டு ஒரு பிரச்சனையா இருக்கு. அதனால நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஜாயின் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு பிளேஸ்மெண்ட் சப்போர்ட் சூப்பராகவே செஞ்சு கொடுக்கலாம். இப்போ வந்துட்டு பிஸ்னஸ் பீப்புளுக்கு நம்ம பிஸ்னஸ் சப்போர்ட் கம்ப்ளீட்டாக கஸ்டமைஸ்டாக வந்து செஞ்சு கொடுத்துட்டு இருக்கோம். ஆனால் வந்துட்டு ஸ்டூடெண்ட்ஸ், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் அதிகமாக நம்மகிட்ட வந்துட்டு ஜாயின் பண்ணாதனால அந்த சேலம் பீப்புளுக்கு தான் என்னால் சப்போர்ட் பண்ணி கொடுக்கல. இப்போ ஜாப் பிளேஸ்மெண்ட் இருக்கு, ஆனால் நம்மகிட்ட வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸோ இவன் அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் முடிச்சவங்களும் காலேஜ் முடிச்சவங்களும் வந்துட்டு யாரும் ஜாயின் பண்ணாதனால பிரச்சனையா இருக்கு. அந்த மாதிரி பீப்புள்லாம் ஒரு 5 பேர் 10 பேர் தான் இன்ட்ரெஸ்ட் காட்டுறாங்க. ஒரு பிஸ்னஸ் பீப்புள் அப்படிங்கிறப்போ ஒரு 20 பேர் 30 பேர் ஒரு மந்த்துக்கு அந்த மாதிரி ஜாயின் பண்றவங்க இருக்காங்க. அதனால் பிளேஸ்மெண்ட் வந்து என்னால் கொடுக்க முடியல, ஆனால் ரெக்ரூட்மெண்ட் அப்படிங்கிறது இருந்துட்டு தான் இருக்கு. மற்றபடி அதர் ஸ்டேட்டு அதர் இதெல்லாம் ஏகப்பட்ட வேகன்சிஸ் இருக்கு. நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள பார்த்தோம் அப்படின்னா ஒர்க் ஃப்ரம் ஹோம் அவ்வளோவா இருக்காது. பட் அதர் ஸ்டேட் நம்ம போனோம் அப்படின்னா ஏகப்பட்ட ஒர்க் ஃப்ரம் ஜாப் வந்து இப்போ கரண்ட்ல இருக்கு. நம்ம ரெஃபர் மட்டும் பண்ணிடுறோம். பட் யார் செலக்ட் ஆகிறாங்கிறது அந்த நம்மகிட்ட படிக்கிறவங்களே சொன்னா மட்டும் தான் எனக்கு தெரியும். பட் நான் டேரெக்டாக அவங்ககிட்ட கம்பெனிகிட்ட கேட்கும்போது இந்த மாதிரி இவங்களை செலக்ட் பண்ணியிருக்கேன், இவங்களை ஒர்க் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அதனால நம்ம ஸ்டூடெண்ட் செலக்ட் ஆகிறவங்க நம்மகிட்ட சொல்றது கிடையாது. பட் நம்ம எம்ப்ளாயராக இருக்கவங்க இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. அதனால அதர் ஸ்டேட்டு மற்ற சிட்டியில் இருக்கவங்களுக்குலாம் வந்துட்டு ஈஸியாக ஜாப் வந்து கிடைச்சி ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இங்கே வந்துட்டு குறைவு தான். சேலம்க்கு வந்துட்டு அந்த அளவுக்கு வந்துட்டு ரெக்ரூட்மெண்ட் இருந்தும் அவங்க ஜாயின் பண்ணுறதுக்கு நம்மகிட்ட இன்னும் தேவைப்படல. அதாவது ஆட்கள் வந்து இன்னும் நிறைய தேவைப்படுறாங்க அப்படின்னு சொல்லலாம்.
சார், உங்ககிட்ட பிஸ்னஸ் பீப்புள்ஸ்லாம் வந்து படிச்சுட்டு இருக்காங்க. இப்போ வந்து அவங்களோட பிஸ்னஸ் வந்து நெக்ஸ்ட் லெவலில் எப்படி கொண்டு போயிட்டு இருக்காங்க சார்?
பிஸ்னஸ் பீப்புளுக்காக தான் மோஸ்ட்லி வந்து இது லான்ச் பண்ணது. அதனால ஏகப்பட்ட பிஸ்னஸ் பீப்புள் பார்த்தோம் அப்படின்னா இப்போ அவங்களோட பிஸ்னஸ்க்கு அவங்களே வந்துட்டு ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் ஆட் போகிறதா இருக்கட்டும், கூகுள் ஆட்ஸ் போகிறதா இருக்கட்டும், அவங்களே வந்துட்டு போட்டுக்கிறாங்க. இப்போ ஸ்டில் வந்துட்டு முடிச்ச உடனே எல்லா நாலேஜும் கிடைச்சிரும் அப்படிங்கிறது நம்ம சொல்ல முடியாது. இப்போ அவங்க படித்து முடிச்சாங்க அப்படின்னா எல்லா ஸ்ட்ராட்டஜி மெத்தட்ஸு எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், எப்படி ஒரு எஸ்இஓ பண்ணி கூகுள் ஃபர்ஸ்ட் பேஜ் கொண்டு வரணும், எப்படி ஒரு வீடியோ எடிட் பண்ணணும், போஸ்ட் பண்ணணும், எல்லாமே கற்றுக்குறாங்க. பட் கற்றுக்கிட்டாலும் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும், ப்ராக்டிஸ் பண்ணணும். இப்போ ஒவ்வொருத்தரும் வந்து ப்ராக்டிஸ் பண்ணி அவங்களோட பிஸ்னஸ்க்கு செய்கிறாங்க. இப்போ வரக்கூடிய மிஸ்டேக்ஸையும் வந்துட்டு இந்த மாதிரி எரர்ஸ் வருது சார், அதை எப்படி சால்வ் பண்ணுறது அப்படிங்கிற கைட்லைன்ஸோட கேட்டு தான் ட்ராவல் பண்ணுறாங்க. அதனால உடனே வந்துட்டு இம்ப்ளிமெண்ட் பண்ணி அதை சக்ஸஸாக கொண்டு போக முடியாது. அதுக்கான ப்ராக்டிக்ஸில் இருக்காங்க. இப்போ ப்ராக்டிஸ் செஞ்சு கம்ப்ளீட்டாக லேர்ன் பண்ணவங்க லீட்ஸ் ஜென்ரேட் ஆகுது, உங்களுக்கு சேல்ஸ், ப்ராடக்ட் சேல்ஸ் பண்ணுறவங்க ப்ராடக்ட் சேல்ஸ் பண்ணுறாங்க. இப்போ ரியல் எஸ்டேட் பண்ணுற பீப்புளெலாம் அவங்களோட லேண்ட் சேல் பண்ணுறது கம்ப்ளீட்டாக அவங்க ஆடு போட்டு அந்த சேல்ஸ்லாம் நடக்குது. இது மாதிரி ஒவ்வொரு பிஸ்னஸ் பீப்புள் கம்ப்ளீட்டாக முடிச்சவங்க ப்ராக்டிக்ஸோட சேர்த்து எல்லா டவுட்ஸும் கிளாரிஃபை பண்ணி ஃபுல்லுமே எனக்கு டவுட்டே இல்லைன்னு முடிச்சவங்க அவங்களோட இதுக்கு அவங்களே இப்போ டவுட் கேட்காம கம்ப்ளீட்டாக போட்டு அவங்களோட பிஸ்னஸ் அடுத்த லெவலுக்கு சூப்பராகவே கொண்டு போயிருக்காங்க. நிறைய பேர்த்துக்கு வந்து சேல்ஸ் வந்து ரெகுலராக வந்துட்டு இப்போ போயிட்டு இருக்கு. இப்போ இதுக்கு முன்னாடி தெரியாமல் அவங்க போட்டப்ப அவங்களோட ஆட்ஸ், இப்போ ஃபேஸ்புக் ஆட்ஸ் போடுறாங்கன்னா கண்டினியூவாக டிசேபிள் ஆகிட்டும், அவங்களோட அக்கௌண்ட் டிசேபிள் ஆகட்டும், ஆடு டிசேபிள் ஆகிறது, நிறைய ப்ராப்ளம் வரும். நாம வந்துட்டு எந்த மாதிரி போட்டால் ஆட் டிசேபிள் ஆகுது, பேஜ் எதனால் வந்துட்டு ப்ராப்ளம் ஆகுது, அந்த அக்கௌண்ட் ஏன் போகுது, அந்த ஆட் ஏன் சரியாக ரன் ஆக மாட்டேங்குது, லீடு ஏன் வரல அப்படிங்கிற எல்லாத்தையும் நம்ம சொல்லி கொடுத்ததுனால இப்போ அவங்களோட ஆட்ஸில் எதுலையுமே எரர்ஸ் இல்லை. இப்போ ஒரு நல்ல ஒரு டெவலப்மெண்ட் வந்துட்டு அடுத்த லெவலுக்கு பெரிய அளவுக்கே வந்து நிறைய பிஸ்னஸ் பீப்புள் கொண்டு போயிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் ஃப்ரீலான்சர் பண்ணுறவங்க பார்த்தீங்க அப்படின்னா அவங்க எல்லாரும் ஒரு 15-20 நாள் படிச்சுட்டு கூட அதை உடனே இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்த்துட்றாங்க. அதை செஞ்சுட்டு உடனே ஆர்டர்ஸும் வந்து எடுக்க ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. அதனால வந்துட்டு ஃப்ரீலான்சர்ஸும் சரி, பிஸ்னஸ் பீப்புளும் சரி, எல்லாத்துக்கும் ஒரு பெனிஃபிட்டான ஒன்று தான். அப்போ அடுத்த லெவலுக்கு வந்துட்டு ஒரு 90% பீப்புள் போயிட்டாங்க. மீதி 10% பீப்புள் வந்து அந்த படித்தாலும் இம்ப்ளிமெண்ட் பண்ணாமே இருப்பாங்க. கற்று முடிச்சு மட்டும் அப்படியே வச்சிருப்பாங்க, எந்த ஒரு இம்ப்ளிமெண்ட்டும் பண்ணியிருக்க மாட்டாங்க. அவங்க வந்துட்டு கம்ப்ளீட்டாக வந்து டெவலப்லாம் ஆக முடியாது. யார் ஒருத்தர் இன்ட்ரெஸ்டோட அவங்களுக்கு இதே போட்டுக்கிறாங்களோ, அடுத்த லெவலுக்கு மூவ் பண்ணுறாங்களோ அவங்க மட்டும் நல்ல ஒரு ஸ்டேஜுக்கு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம்.
சார், உங்ககிட்ட வர பீப்புள்ஸ்லாம் வந்து பிஸ்னஸ் பீப்புள்ஸ் வந்து படிக்க வராங்க. இப்போ வந்து அவங்களே ஆடு போட கற்றுக் கொடுத்து நீங்கள் கற்றுக் கொடுத்துட்றீங்க. இதுக்கு எப்படி சார் உங்களுக்கு ரெவன்யூ வரும்?
இப்போ இந்த digital marketing training and course அப்படிங்கிறது நான் மட்டும் ப்ரொவைட் பண்ணல. இப்போ தமிழ்நாட்டில், இந்தியாவில், வேர்ல்டில் ஏகப்பட்ட இன்ஸ்டியூட்லாம் ட்ரைன் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இப்போ என்கிட்ட வரனால மட்டும் அவங்க கற்றுக்க போகிறது கிடையாது, எங்கேயாவது ஒரு இடத்துல போய் கற்றுக்க போகிறாங்க. அது வந்து ஜென்ரலாக நடந்துகிட்டே தான் இருக்கும். செகண்ட் பார்த்தோம் அப்படின்னா பிஸ்னஸ் பீப்புள் எல்லாருமே வந்து டைம் இருக்குன்னு சொல்ல முடியாது. இது டிஃப்ரெண்ட் ரீசனுக்காக அவங்க லேர்ன் பண்ணிக்கிறாங்க. அந்த நாலேஜ் வந்து கண்டிப்பாக தேவைப்படணும். ஒரு பர்சன் ஹையர் பண்ணுறாங்கன்னா அந்த நாலேஜ் இல்லாமல் ஹையர் பண்ணி அவங்களுக்கு வேலையெல்லாம் வாங்க முடியாது. செகண்ட் வந்துட்டு ஏஜென்சி கொடுக்குறாங்க அப்படின்னா கூட டைம் இல்லாத பீப்புளாம் ஏஜென்சிட்ட கொடுத்துருவாங்க, அவங்களுக்கு நாலேஜ் இருந்தாலும் கூட. எக்ஸாம்பிளுக்கு இப்போ எனக்கு வந்து ஒரு ஓஎஸ் போட தெரியும் அப்படின்னா இப்போ நான் உட்காந்து எல்லா சிஸ்டத்துக்கும் ஓஎஸ் போட்டிருந்தேன், எனக்கு டைம் இல்லை அப்படிங்கிறப்ப நான் போட மாட்டேன். இப்போ ஒரு சர்வீஸ் இன்ஜினியர் கூப்பிட்டு தான் அவங்களை ஓஎஸ் போட சொல்லுவோம். இப்போ தெரிஞ்சாலும் கூட அந்த ஓஎஸை நான் போட்டுக்கல, அதுக்கான சார்ஜஸ் கொடுத்து ஒரு பர்சனை ஹையர் பண்ணுறேன். இதே மாதிரி தான் வந்துட்டு அந்த நாலேஜ் அப்படிங்கிற தேவைக்காக சில பேர் கற்றுக்குவாங்க.
சில பேர் அவங்களுக்கு ஆட் போடுறது கற்றுக்குவாங்க. இப்போ அந்த நாலேஜ்க்காக லேர்ன் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப பிஸி ஷெட்யூலே இருக்கக்கூடிய பிஸ்னஸ் பீப்புளெலாம் நாலேஜ்க்காக வந்து லேர்ன் பண்ணிக்குவாங்க. பட் இருந்தாலும் ஏஜென்சிக்கு ஒர்க் கொடுப்பாங்க. அதே மாதிரி எல்லா வேலையுமே வந்து ஒரு பிஸ்னஸ் பர்சன் தனக்கு தானே செஞ்சுக்க முடியாது. ஒரு எஸ்இஓ பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கு பேக்லிங்க் பண்ணும், ஆன் பேஜ் டெக்னிக்கல் எஸ்இஓ நிறைய இருக்குது. அதை உட்காந்து பிஸ்னஸ் பீப்புள் செஞ்சுட்டு இருக்க முடியாது. இப்போ அவங்க ஏஜென்சிக்கு தான் கொடுத்தாகணும். நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா ஆடு போகிறதும் பார்த்தோம் அப்படின்னா நிறைய நிறைய ஆட்ஸ் போட தேவைப்படுது. அவங்க உட்காந்து போட்டுருக்க டைம் இல்லைன்னா டேரெக்டாக நீங்களே போட்டு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருவாங்க. அதனால எல்லா பீப்புளும் வந்துட்டு தனக்கு தானே செஞ்சுக்க முடியாது. அப்போ ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு ஒரு ஏஜென்சி கொடுத்து தான் வந்துட்டு அவங்க ஒரு ப்ராசஸை செஞ்சாகணும். இப்போ நான் சொல்லி கொடுக்கறனால உடனே எனக்கு ஆர்டர் ஸ்டாப் ஆயிரும் அப்படிங்கிற அர்த்தம் கிடையாது. இப்போ நான் சொல்லி கொடுக்கலனால அவங்க கற்றுக்காம இருக்க போகிறதும் கிடையாது. அவங்க ஒரு யூடியூப் பார்த்தோ இல்லை வேற கோர்ஸ் போயோ இல்லை ஏதோ ஒரு இடத்துல அவங்க கற்றுட்டு தான் இருக்காங்க அப்படிங்கிறதான் உண்மை. இப்போ இதனால் பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு எனக்கு பெனிஃபிட் கிடைக்குதோ இல்லையோ அவங்களுக்கு ஒரு ப்ராப்பர் நாலேஜ் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம சொல்லித்தரோம். அதனால இதனால எனக்கு ஆர்டர்ஸ்லாம் ஸ்டாப் ஆகாது. ஈவன் ஆர்டர்ஸ் இன்னும் அதிகம் தான் ஆகுது அப்படிங்கிறது நம்ம சொல்லலாம்.
சார், நீங்கள் digital marketing course வீடியோஸ்லாம் நிறையா போட்டிருக்கீங்க. இப்போ வந்து புதுசாக பார்க்குறவங்களுக்கு இந்த கோர்ஸை பற்றி தெரியாது. ஸோ அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயில் சொல்ல முடியுமாங்க சார்?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது கோர்ஸ் மாதிரி நாங்கள் பண்ணல, இது ஒரு ட்ரைனிங் மாதிரி தான் நாங்கள் ப்ரொவைட் பண்ணுறோம். அப்போ பிஸ்னஸ் பீப்புளுக்கு, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, ஜாப் சர்ச் பண்ணுறவங்களுக்கு, இவங்க எல்லாத்துக்குமே இது வந்து பொருந்தும். மோஸ்ட்லி வந்துட்டு இதுக்கு வந்து ஒரு ஃபிக்ஸ்டு சிலபஸ் மாதிரி நாங்கள் செட் பண்ணல. ட்ரெண்டுக்கு தகுந்த மாதிரி இப்போ என்ன தேவைப்படுது, இப்போ இந்தியாவில் என்ன தேவைப்படுது அப்படிங்கிறத வச்சு தான் நாங்கள் பிரிச்சிருக்கோம். இப்போ இந்தியாவில் ஃபேமஸாக இருக்கிறது எஸ்சிஓ, வர எஸ்எம்எம் அண்ட் எஸ்சிஎம். அதாவது கூகுள் எப்படி விளம்பரம் கொடுக்கறது, ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம் எப்படி விளம்பரம் கொடுக்கலாம், கூகுள் ஃபர்ஸ்ட் பேஜ் எப்படி ரேங்க் பண்ணுறது, கூகுள் ஃபர்ஸ்ட் பேஜ்லேயே நம்ம அட்வர்டைஸ்மெண்ட் மாதிரி எப்படி பண்ணுறது, இப்படிங்கிறத இந்தியாவில் வந்து இப்போ ட்ரெண்டிங்கில் வந்து இருக்குது. இப்போ இன்ஸ்டாகிராம் பார்த்தோம்னா இப்போ தான் ட்ரெண்டில் வந்துச்சு. இது முன்னாடி ஃபேஸ்புக் தான் இருந்துச்சு. இப்போ கரண்டில் இருக்கிறத வச்சு நாங்கள் சிலபஸ் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ இந்த சிலபஸில் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் மட்டும் சொல்லி கொடுக்காம கிராஃபிக் டிசைனிங் எப்படி பண்ணுறது, வீடியோ எடிட்டிங் எப்படி பண்ணுறது, ஒரு வெப்சைட் எப்படி டிசைன் பண்ணுறது அப்படிங்கிறத சொல்லித்தரோம். போனஸ் வீடியோஸாக பார்த்தோம் அப்படின்னா அஃபிலியேட் மார்க்கெட்டிங்கு, பிளாக்கிங்கு எப்படி பண்ணுறது, யூடியூப் சேனல்லாம் கிரியேட் பண்ணி எப்படி ஏர்ன் பண்ணுறது, அதே மாதிரி லோக்கல் எஸ்யூ எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத ஒரு சில இதை வந்து நம்ம எக்ஸ்ட்ரா போனஸ் வீடியோஸாகவும் கொடுக்குறோம். இந்த மாதிரி வந்து நிறையா லேர்ன் பண்ணிக்கலாம். இப்போ சிலபஸ் மட்டும் கவர் பண்ணாமல் அவங்க ஏதாவது டவுட் கேட்டாலும் நம்மளோட கோர்ஸ்லேயே வந்து கற்றுக்கலாம்.
நீங்கள்
சிரிப்பு வேற காட்டிட்டீங்க. சிலபஸ் வந்து ஃபிக்ஸ்டு கிடையாது. சிலபஸ் வந்து ட்ரெண்டிங்க்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து அப்பப்போ புதுசாக தான் வந்து நம்ம பண்ணுறோம். இப்போ போனஸ் வீடியோஸ் கொடுக்குறோம், ட்ரெண்டிங்க்கு தகுந்த மாதிரி பண்ணுறோம். Sunday time, Saturday time doubt clearing sessions வைக்கிறோம். சிலபஸில் இல்லாத ஒரு சில டாபிக்ஸும் வந்து LinkedIn marketing, Quora marketing, Reddit மார்க்கெட்டிங்லாம் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது கவர் பண்ணுறோம். மற்ற இடத்த விட நிறைய சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். ஃபீஸ் ஸ்ட்ரக்சர்னு பார்த்தோம் அப்படின்னா நான் ஸ்டார்டிங் வந்து 2000 தான் ஸ்டார்ட் பண்ணேன். பட் 2000 பண்ணும்போது கூட ரெஸ்பான்ஸ் வந்து லோக்கல், அதாவது அவேர்னஸ் இல்லாத சேலம், ஈரோடு, நாமக்கல்லாம் வந்து குறைவாத ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு.
இப்போ சென்னை, கோயம்புத்தூர், பெங்களூர் அந்த மாதிரி வச்சோன்னா அதிகமான ரெஸ்பான்ஸ் வந்து கிடைக்கும். பட் நம்மளோட நியர்பை பீப்புளுக்கு தான் பண்ணுங்கிறதுக்காக நம்ம இதுலேயே ஃபோக்கஸ்டாக இருந்தோம். அப்புறம் இப்போ கரண்ட் இது கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம். அதனால் இப்போ கரண்டில் வந்துட்டு ஆன்லைனில் கற்றுக்கிறதுக்கு எல்லாமே 6,000 தான் ஃபீஸு. அதாவது வெளியே 60,000ங்கிறது வெறும் 6,000 ரூபாயில நம்மகிட்ட வந்து லேர்ன் பண்ணிக்க போகிறாங்க. சார் வீடியோ மட்டும் வாங்கி கற்றுக்கிறேன் சார் அப்படின்னா 5,000 தான் ஆகும். இப்போ டேரெக்டாக வந்து கற்றுக்கிறேன் அப்படின்னா 10 to 15Kக்குள்ளே அது ஆஃபரை பொறுத்து சேஞ்ச் ஆகும். கரண்ட் ப்ரைஸ் அவங்க எப்போ வராங்களோ என்ன வந்து பார்க்குறாங்களோ அதை பொறுத்து ஆஃப்லைன் ஃபீஸ், அதாவது டேரெக்டாக வந்து கற்றுக்கணும் சேஞ்ச் ஆகும். இப்போ சேலம் மட்டும் தான் மெயின் பிரான்ச் இருக்குது. இப்போ மற்ற இடத்துலையும் பிரான்ச்சஸ்க்கான பிளான் போயிட்டு இருக்குது. அதனால் மற்ற பிரான்ச்சஸும் வந்து நம்ம டெடிக்கேட்டடாகவே கொலாபரேட்டட் இல்லாமல் நம்மளோட ஓன் பிரான்ச்சே வந்து லான்ச் பண்ணலாம் அப்படிங்கிற பிளான் எக்ஸிக்யூட்டிவ்ல இருக்குது. அது சீக்கிரம் வந்து நம்மளோட ஓன் பிரான்ச்சே வந்துட்டு மல்டிபிள் சிட்டிஸில் லான்ச் ஆகிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ஏன்னா மற்ற சிட்டிஸ் பீப்புள் கேட்குறாங்க. இப்போ ஈரோடு வராங்க அப்படின்னா ஈரோடு பீப்புள் வந்து இங்கே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்க, நாங்கள் எங்கள் நிறைய பேர் ஜாயின் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறாங்க. இப்போ பெங்களூர்னா அவங்க கேட்குறாங்க, கோயம்புத்தூர் சென்னைனா அந்த மாதிரி கேட்குறாங்க. அதனால கொஞ்சம் டெடிக்கேட்டடாக வந்துட்டு எல்லா சர்வீசஸ் எல்லாமே சப்போர்ட் பண்ணுறது, டிஜிட்டல் மார்க்கெட்டிங் ட்ரைனிங்கு எல்லாமே ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிற பிளானிங்கில் இருக்குது. அது சீக்கிரம் கூடிய விரைவில் வந்துட்டு 3 மந்த்ஸ்க்குள்ளே மற்ற பிரான்ச்சஸும் நம்ம ஸ்டார்ட் பண்ணிடுவோம். இப்போ சேலம் பிரான்ச்சஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்குது. மற்ற பிரான்ச்சஸ் ஆஃப்லைன் வரவங்க இப்போ கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் இருந்தாலும் கூட மற்ற பீப்புளெலாம் வந்துட்டு இங்கே வந்தே கூட கற்றுக்குறாங்க. மற்ற சிட்டியாக இருந்தாலும் வேறு ஆப்ஷனே இல்லை, சேலம் மட்டும் தான் நம்ம இருக்கிறோம், அப்போ நான் இருக்கக்கூடிய பிளேஸே வரணுங்கிறவங்க சில பேர் தங்கி 10 நாளுக்குள்ள கோர்ஸை முடிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் இதையும் இங்கேயே ஃபுல் டேவே இருந்து கற்றுட்டு போகிறாங்க. அதே மாதிரி இப்போ ரொம்ப லாங்காக இருக்கவங்க வீக்லி ஒன்ஸ் வந்து கூட நான் கற்றுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இப்போ தஞ்சாவூர், ராமநாதபுரம், திருச்சி, சென்னை, கோயம்புத்தூர்னு சொல்லிட்டு வேற இடத்துல இருக்கவங்க சில பேர் ட்ரெயினில் வந்துட்டு போகிறதா இருக்கட்டும், பஸ்ஸில் வந்துட்டு போகிறவங்க, வீக்லி ஒன்ஸ் வரவங்க, தங்கி படிக்கிறவங்க சொல்லிட்டு அப்படியே வந்து படிச்சுட்டு இருக்காங்க. அதனால இது கம்ப்ளீட்டாக வந்துட்டு அவங்களோட கம்ஃபர்டபுள் தான். அதனால ஃபீஸ் ஸ்ட்ரக்சரும் அஃபோர்டபுள் தான். வித்தின் ஒரு 10,000 ரூபாய்க்குள்ள ஒரு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கோர்ஸை கம்ப்ளீட்டாக வந்து அவங்க படிச்சிடலாம் வித் பிளேஸ்மெண்ட் சப்போர்ட்டோட. அதனால ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பெனிஃபிட்ஸ்ன்னு பார்த்தோம் அப்படின்னா ஃப்ரீலான்சிங், அதாவது ப்ராஜெக்ட் எடுத்து பண்ணுறவங்க, எல்லா வீடியோலையும் நான் வந்துட்டு அடிக்கடி சொல்கிறது இதுதான். டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் தான் வந்து ஃப்ரீலான்சிங் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அதிகமாக இருக்குது. அதனால கண்டிப்பாக வந்துட்டு ஓனாக ப்ராஜெக்ட் எடுத்து அவங்க ஒரு எஸ்இஓ ப்ராசஸ் இல்லை ஃபேஸ்புக் ஆட்ஸோ கூகுள் ஆட்ஸோ ஒரு கிளைண்ட்டுக்கு பண்ணி கொடுத்து அது மூலம் வந்து ஏர்ன் பண்ணிக்கலாம். பிஸ்னஸ் பீப்புள்ஸ்க்கு அவங்க அவங்களுக்கே டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். ஜாப் போகிற பீப்புளுக்கு அதிகமான சப்போர்ட் வந்து நம்ம செஞ்சு கொடுக்குறோம். ஈஸியாக வந்து ஜாபும் வந்து இது முடிச்ச உடனே கண்டிப்பாக ஜாப் கிடைக்காது அப்படிங்கிறதே கிடையாது. ஏன்னா நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்துட்டு சப்போஸ் யூஎஸ் யூகே போயிடுறாங்க அப்படின்னா அங்கே போய் கூட சர்ச் பண்ணிக்கிறாங்க. நம்மகிட்ட இங்கே முடிச்சுட்டு கூட அந்த யூகேல போயிட்டு அங்கே டிஜிட்டல் மார்க்கெட்டிங் என்ன இருக்கோ அதை வந்துட்டு அங்கே போயிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணி செலக்ட் ஆயிடுறாங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தோம் அப்படின்னா நம்ம நிறைய பீப்புள் கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணாங்க, உங்கள்கிட்ட தான் படிச்சு எனக்கு ஈஸியாக ஜாப் கிடைச்சிருச்சு, இப்போ நாளைக்கு எனக்கு ஜாயின் டேட் இருக்கு, பட் உங்கள்கிட்ட படிச்சனால தான் எனக்கு அந்த இன்டர்வியூலே செலக்ட் ஆனேன் அப்படிங்கிற மாதிரி ஃபியூ பாயிண்ட்ஸ் ஷேர் பண்ணாங்க. அது ரொம்ப எனக்கும் வந்து சந்தோஷமா இருந்துச்சு. அதனால என்னோட ஜாப் பிளேஸ்மெண்ட் எடுத்துக்கிட்டாலும் அவங்களோட சிட்டிஸ்ல அவங்க வந்து செலக்ட் ஆகிக்கிறாங்க.
இப்போ வெளியேருந்து வரவங்களுக்கு digital marketing course join பண்ணுறதுக்கு எப்படி சார் அப்ளை பண்ணுறது?
நீங்கள் சொல்கிற மாதிரி சேலமில் இருக்க பீப்புள் அப்படின்னா அவங்க ஈஸியாக வந்து நம்ம டேரெக்டாக பார்த்து கூட அவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். பட் சேலத்துல வந்து அவுட்டராக இருக்கவங்க சப்போஸ் என்ன ரீச் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம். இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னா இதிலேயே டிஸ்பிளே பண்ணியிருக்கோம் ஒரு கான்டாக்ட் நம்பர், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி digital marketing course join பண்ணணும்னு சொல்லிட்டு என்கொயரி பண்ணாங்க அப்படின்னா உங்களுக்கு சிலபஸ் சென்ட் பண்ணிட்டு ஜாயினிங் ஃபீஸ் எல்லாமே சொல்லுவாங்க. கேட்டுட்டு அதை இஎம்ஐயில் பிரித்து கூட நீங்கள் கட்டிக்கலாம். அதனால் இனிஷியல் அமௌண்ட் மட்டும் பே பண்ணிட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது ஆன்லைனும் பண்ணுறதா இருந்தால் ஆன்லைனில் பண்ணிக்கலாம், இல்லை டேரெக்டாக வந்து கற்றுக்கிறதா இருந்தாலும் நீங்கள் 10 நாளில் கூட வந்து கற்றுக்கலாம். அதனால் அவங்களோட விருப்பம் தான் அது, அவங்களோட ப்ரொசீஜர் வந்துட்டு ஃபாலோ பண்ணிக்கிறது. ஆன்லைன் பிடிக்காதவங்க மட்டும் ஆஃப்லைனில் வரலாம். மற்றவங்க ஆன்லைன் ஓகே அப்படின்னா அவங்க இருக்கிற இடத்துல இருந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இனிஷியல் அமௌண்ட் மட்டும் பே பண்ணிட்டு கிளாஸே வந்து அவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். அதனால் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இல்லை வீடியோவில் இருக்க நம்பருக்கு வந்துட்டு ரீச் பண்ணிட்டு அவங்க வந்து ரெஜிஸ்டர் செஞ்சுக்கலாம்.